பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ நிறையா இடத்துல வந்து இந்த வெயிலுக்கு வாழை வந்து நடவு பண்ணியிருக்காங்க. இந்த வாழை நல்லா தான் வந்துட்டு இருந்திருக்கும். வெயில் அதிகமாக அதிகமாக இந்த வாழையில் ஒரு 3 பிரச்சனைகள் வந்து வரும். என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னா, இந்த குருத்து வந்து ஒரு சில இடத்துல வாழையில் விரியாதையே இருக்கும். இன்னொரு இடத்துல பாதி விரிஞ்சு பாதி விரியாமல் இருக்கும். இன்னொரு இடத்துல வந்து வெளுத்து போய் காணப்படும். இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாதி முன்னாடி விரிஞ்சிருக்கும், மறுபடி மேலே வந்து அப்படி தூக்கி இருக்கும். அடுத்து இந்த ஓரப்பகுதியில் விரியாமல் மூடி இருக்கும். அதாவது எப்படி இது தோற்றத்தை காட்டும் அப்படின்னா, ஒரு தொப்பியினுடைய தோற்றத்தை மாதிரி இது வந்து இருக்கும். ஆங்கிலத்தில் இதில் கேப் டிஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சத்து பத்தலை அப்படின்னா கால்சியம் மற்றும் போரான் சத்து பற்றாத இருக்கிறனால இந்த தொப்பியினுடைய தோற்றத்தில் இருக்கிறதுனாலையும் இதை வந்து கேப் டிஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இப்போ மட்டும் இது பத்தாமல் இருக்குது, வெயில் காலத்தில் மட்டும் இது ஏன் இப்படி தோற்றத்தில் காட்டுது, ஏன் குருத்து விரியாமல் இருக்குன்ட்டு விவசாயிகள் கேட்கலாம். வெயிலினுடைய அளவு அதிகமாக அதிகமாக மேலே இலைக்கு மேலே இருக்கக்கூடிய நுண்ணூட்டச்சத்துக்கள் வந்து அதிகமாக ஆவியாக ஆரம்பிக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம், போரான் இந்த ரெண்டு சத்துக்களும் அதிகமாக ஆவியாகி வெளியே போகிறதுனால அந்த சத்துக்கள் வந்து இந்த இலைக்கு பத்தாதனால இந்த குருத்து வந்து விரியாமல் இருக்குது. இதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நுண்ணூட்டச்சத்துக்களும் மற்றும் கடல் பாசி உரங்களும் மற்றும் மீனமிலம் இது எல்லாம் கலந்து இலைக்கு மேலே தெளித்து விடணும். இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள் இந்த போரானெல்லாம் இருக்கிறதுனால இது வந்து ஈஸியாக இலைகளை விரிய விட்டு அடுத்து அடுத்து வரக்கூடிய இலைகள் வந்து நல்லா வர்றதுக்கு இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள் வந்து உதவியாக இருக்கும். மீனமிலம் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த இலைகள் வந்து வெளுத்து போயிருக்கும், அதுக்கு வந்து நல்லா கருப்பை வந்து கொடுக்கறதுக்காக மீனமிலம், தலைச்சத்து இருக்கக்கூடிய மீனமிலத்தை கொடுக்குறோம். அடுத்து வந்து இதில் கடல் பாசி உரங்களும் ஏன் சேர்த்தி அடிக்க சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த வெயிலுக்கு வந்து உங்கள் பயிர் வந்து சோர்ந்து காணப்படும். அதாவது ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மன அழுத்தத்துக்கு உங்கள் வாழை வந்து தள்ளப்பட்டிருக்கிறதுனால இந்த மன அழுத்தத்தை போக்குறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த கடல் பாசி உரங்கள் எனப்படும் பயோசைம். அதுக்காகத்தான் இந்த பயோசைமையும் கூடவே சேர்த்தி கொடுக்க சொல்கிறோம், நுண்ணோட்டங்கள் சேர்த்த சொல்கிறோம். அது வந்து அந்த குருத்தை வந்து நல்லா விரியறதுக்காக பயன்பட்டுரும். அடுத்து வந்து மீனமிலம் நம்ம சேர்த்த சொல்கிறோம். அந்த மீனமிலம் எதுக்காக அப்படின்னா வெளுத்து போனதை வந்து கருமையாக மாற்றுறதுக்காக. அடுத்து வந்து கடல் பாசி உரங்கள் சேர்த்து சொல்கிறோம். இந்த கடல் பாசி உரங்கள் எதுக்காக அப்படின்னா, உங்கள் பயிர் வந்து மன அழுத்தத்தில் சோர்வாக இருக்கிறதுனால அந்த சோர்வை நீக்கி புத்துணர்ச்சியாக உங்கள் பயிர்கள் இருக்கிறதுக்காக இந்த வந்து கடல் பாசி உரங்களை சேர்த்து சொல்கிறோம். இதை வந்து ஒரு 15 நாள் இடைவெளியில் ஒரு 3 டோஸ் இந்த வெய்ய காலம் முடியும் வரலும் இதை கொடுத்தீங்கன்னாவே உங்கள் பயிர் வந்து குருத்து விரைகிறதுலேருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக இலைகள் வந்து உங்கள் பயிர் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவு கூட மாற்றம் இல்லை அப்படிங்கிறது இந்த இடத்துல உத்தரவாதத்தோட நான் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி முறைகளை நீங்கள் பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை வாழையில் எடுக்க வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு.